சென்னையில கோடை மழை சார், மக்கள் எல்லாம் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னே சொல்லணும். ஆனா நீங்க சொல்லியிருந்தீங்க கோடை காலத்துல வந்து மழை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, பட் ஆனா கொஞ்சம் பாதிப்புகள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த பாதிப்பு இருக்குமா சார், தொடருமா சார் கோடை மழை?
கண்டிப்பாக சில மாவட்டங்களில் நல்ல மழை பெஞ்சிருக்கு, நல்ல மழை வந்திருக்கு. ஆனால் நமக்கு ஒன்றும் பத்தாது, மழையோட வரத்து பத்தலை. நீர் வரத்துனால நமக்கு கண்டிப்பாக சில மாவட்டங்களில் வந்து தண்ணீர் பிரச்சனை வரும், ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பயிர்கள் வந்து செய்யக்கூடிய நிலைமையாக இப்போ இருக்காது, கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகிதான் வழி பண்ண வேண்டிய நிலைமைகள் இருக்கும். ஆனால் சில மாவட்டங்களில் இப்போ 13லேருந்து 21ஆம் தேதிக்கு அப்புறமா சில மழைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த மழைகள் வரப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. மக்கள் வந்து ரொம்ப வெளியே போய் இந்த மழையினால் நல்லா வந்துருச்சுன்னு நினைக்காதீங்க. இது மூலிமா நோய்கள் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நோய்கள் பரவுறதுனால காப் சம்மந்தப்பட்டது, இருமல் சம்மந்தப்பட்டது, சில வைரல்ஸ் புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரியா ஒரு நிலைகள் ஏற்பட்டு மக்கள் வந்து அங்கங்கே அவதிப்படுறதை நம்ம பார்க்க வேண்டியது. அதனால் உணவு வழிமுறைகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும். அதுவும் இந்த பர்டிகுலராக இந்த டேட்டில் வந்து இந்த கோழி சிக்கன் சாப்பிட்றத கொஞ்சம் நிறுத்திக்கிங்க, அதோட செயல் இருக்காது. அதே மாதிரியா எந்த ஒரு ஃப்ரோசன் ஃபுட்டுமே எடுக்காதீங்க. இந்த ஃப்ரோசன் பண்ணக்கூடிய ஃபுட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்துக்காதீங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ சில இடத்துல நல்ல ஃபுட்டாக இருந்தால் அதை எடுங்க, நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக அது வேணாம், கண்டிப்பாக அது மூலியமாக வரும். அது இல்லாமல் ஐஸ் சம்மந்தப்பட்டதை நிறைய எடுக்காதீங்க. ஒரு ஜூஸ் சாப்பிட்ணுன்னா கூட ஐஸ் போட்டு சாப்பிட வேணாம், புரியுதா எனக்கு? ஒரு சாதாரணமாக சாப்பிட்டு அதில் வரக்கூடிய தண்ணியோ இல்லை அதில் வரக்கூடிய அந்த ஐஸோ அதில் வரக்கூடிய அந்த வைரல் பரவி நமக்கு நோய்களை உருவாக்கக்கூடிய குழந்தைகள் பர்டிகுலராக பார்த்து நிறைய குழந்தைகள் உடம்பு சரியில்லாமல் போகுது, சில இடத்துல இதுவாகிடுறாங்க, புரியுதா உங்களுக்கு? இப்போ டாக்டர் மருத்துவத்தில் சில பிரச்சனைகள் ஆகி இதுவும் ஆகிறதுக்கான நிலைமைகள் இருக்குது. அதனால் சில இடத்துல சில குழந்தைகள் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான வழிமுறைகளை நம்ம தள்ளிக்கிறோம். அது இல்லாமல் இந்த வருஷம் ஜூலை மாதம் வரைக்குமே எதிர்பார்த்த மழைகள் இல்லைனாலும் ஆங்காங்கே சில மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்தது இருக்காது, வறட்சி காலங்கள் இருக்கும். ஆனால் பின்னாடி இயர் எண்டில் நமக்கு மிகப்பெரிய மழை இருக்குது, மிகப்பெரிய இந்த எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய வெள்ளம் இருக்குது. அது இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்னோம் அதர் கண்ட்ரீஸ், இப்போ பிரேசில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமெரிக்காவுக்கு பின்னாடி இருக்க கண்ட்ரி இப்போ தான் போன வாரத்துக்கு ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம். அமெரிக்காவில் அந்த இருக்கக்கூடிய பிரேசில் அது பின் தொடர்ந்து இருக்கக்கூடிய கண்ட்ரிலெல்லாம் அதிகமான மழைகள் வரும். அதுவும் இது வரைக்கும் பார்க்காத முஸ்லீம் கண்ட்ரியில் மழைகள் வரும் சொன்னால் அதிகமான மழை. ஆனால் அதே மாதிரியா இந்த நனைகள் உருவாகிறது நம்ம இதுலேயும் இருக்குது சில இடத்துல. ஆனால் இந்த தடவை மும்பை பூனா டெல்லியிலையும் எதிர்பார்க்காத பல மழைகள் வரப்போகுது இந்த மாதத்தில். அதே நேரத்தில் இந்த மாதத்தில் அடுத்த மாதத்தில் பெங்களூர் மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஸோ பெங்களூர் வந்து மக்கள் வந்து சில நீர்வரத்து ரொம்ப பிரச்சனைகள் ஏற்பட்டு மழை வெள்ளத்தால் தவிக்கக்கூடிய, இல்லைன்னா ஊக்லி அது சம்மந்தப்பட்ட ஒரு ஊர், அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்றத சொல்கிறார். புயல் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்த தாக்கக்கூடிய நிலைமையாக தான் இருக்கும்.